Hello all, welcome to our channel MAPLA MACHAN. இன்றைக்கி நம்ம Chennai யில் இருக்க பிராட்வேல இருக்கக்கூடிய எம்எஸ் ஆப்டிக்கல்ங்கிற ஒரு ஷாப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப்டிகல்ஸில் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ளஸ் ரீட்டைல்லையும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரீட்டைலில் பர்ச்சேஸ் பண்ண வர கஸ்டமர்ஸ்க்கு Chennai யிலேயே பெஸ்ட்டான ப்ரைஸில்
ஸ்டார்டிங் வெறும் 100 ரூபால இருந்து
இருக்காங்க. இங்கே உங்களோட ஐசைட்டில் எதுவும் பிரச்சனை இல்லை, பார்வையில் எதுவும் குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா இவங்களோட செக்கப் ஆப்ஷனும் இவங்க வச்சுருக்காங்க. இவங்க செக்கப் பண்ணிவிட்டு உங்கள் கண்ணுக்கு தேவையான என்ன மாதிரி பவர் கிளாஸஸ்லாம் தேவை, அதுக்கு ஃப்ரேம்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இவங்ககிட்ட எக்கச்சக்கமான ஏராளமான வெரைட்டிஸ் இருக்குங்க. கிட்ட
இந்த மாதிரி ப்ரீமியம் ஃப்ரேம்ஸ் எல்லாம் ஹோல்சேல் ரேட்டில் 300 ரூபாலேருந்து 500 ரூபா வரைக்கும் தான் கொடுத்துட்டே இருக்காங்க.
Chennai பிராட்வேல இருக்கக்கூடிய எம்எஸ் ஆப்டிகல்ஸ். இந்த எம்எஸ் ஆப்டிகல்ஸ் பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் எல்லாம் நார்மல் வேரியன்ட் சின்ன சின்ன மாடல்ஸ்லேருந்து நீங்கள் ப்ரீமியமான மாடல்ஸ் எது பார்த்தாலும் எல்லா மாடல்ஸுமே இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குங்க. கிட்டத்தட்ட கடையை சுற்றி பார்த்தீங்கன்னா 1000க்கு மேலே ஃப்ரேம் வெரைட்டிஸ் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்கும். நீங்கள் டேரெக்டாக ஒன்ஸ் வந்தீங்கன்னா உங்கள் கண்ணை செக்அப் பண்ணிவிட்டு உங்கள் கண்ணுக்கு என்ன மாதிரி பவர்ஸ்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து அதுக்கேற்றாப்புல உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கடுத்து நீங்கள் ஃப்ரேமை சூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றி பாருங்கள், அவ்வளோ ஃப்ரேம் மாடல்ஸ் இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா லோ வேரியண்ட்டில் எதிர்பார்ப்பீங்க, சில பேர் ப்ரீமியமாக எதிர்பார்ப்பீங்க. எல்லாத்துக்கும் தேவையான வேரியன்ட் எல்லாமே இவங்க அவைலபிளாக வச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க Chennai யில் ஆப்டிகல் ஷாப்பை அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் ரன் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம எம்எஸ் ஆப்டிகல்ஸ். இந்த ஆப்டிகல்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மாடல்ஸை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ மாடல்ஸ் இருக்குது. உங்கள் கண் முன்னாடியே செக்கப்பும் பண்ணி தந்துடுவாங்க. கிளாஸோட குவாலிட்டி எப்படி இருக்கும் நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும், ஃப்ரேமோட குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே கண் முன்னாடி நீங்கள் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்தே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். அந்த குவாலிட்டி எப்படி செக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நைட் டைமில் நீங்கள் கிளாஸஸ் போட்டு வெளியில் போகிறீங்கன்னு வைங்க, இப்போ ஏதாச்சும் லைட் பாஸ் ஆகுதா இருக்கட்டும், பைக் லைட்டாக இருக்கட்டும், கார் லைட்டாக இருக்கட்டும், எல்லாமே பாஸ் ஆகும். அதை கிளாஸ் தாண்டி உங்கள் கண்ணை பாதிக்க அளவுக்கு இருக்கும். அதெல்லாம் எப்படி செக்அப் பண்ணி உங்களுக்கு கண்ணை பாதிக்காத அளவுக்கு எந்த மாதிரி கிளாஸஸ் நீங்கள் போடலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஷாப்புக்கு டேரெக்டாக விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணி சூப்பராகவே கொடுத்துருவாங்க.
அதுவும் இந்த ப்ளூ கட் லென்சஸ்லாம் வெறும் 400 ரூபாலேருந்தே கொடுக்காங்க.
மாடல்ஸும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வேரியண்ட்டில் ஏகப்பட்ட மாடல்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸ்லையும் உங்களுக்கு இருக்குது. ஃப்ரேம் கலர்ஸாக இருக்கட்டும், நீங்கள் சில மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டும் தான் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த மாடல்ஸும் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்கும். ஆன்லைனில் பார்த்து நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு டெலிவரி ஆகவே வித்தின் பார்த்தீங்கன்னா ஒரு 7 டேஸ் 8 டேஸ் அந்த மாதிரி ஒரு டைம் ஆகும். அந்த டைம் இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணும்போது வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்ஸ்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுபோக உங்களுக்கு பவர் கிளாஸ் இருந்துச்சுன்னா அந்த பவரை என்ன பவர் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு கரெக்டாக இவங்க மிஷின் வச்சு செக் பண்ணி உங்களுக்கு பவர் கிளாஸையும் கொடுத்துருவாங்க.
அது வெறும் 10 to 15 நிமிஷத்துலேயே உங்களுக்கு லென்சஸ்லாம் கட் பண்ணி கிளாஸே கொடுத்துருவாங்க கையில்.
ஒவ்வொரு கிளாஸோட திக்னஸ் என்ன, அதோட குவாலிட்டி என்ன அப்படிங்கிறத எல்லாம் இன்ச் பை இன்ச் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த ப்ராடக்டே கொடுப்பாங்க.
ஏன்னா நீங்கள் நம்மக்கிட்ட ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை எந்த அளவுக்கு பெஸ்ட்டான குவாலிட்டியில் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டான குவாலிட்டியில் எம்எஸ் ஆப்டிகல்லேருந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா இந்த அளவுக்கு பெஸ்ட்டான குவாலிட்டிலையும் பெஸ்ட்டான ப்ரைஸ்லையும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறதுனால தான் கஸ்டமர்ஸ் இத்தனை வருஷமாக நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கஸ்டமர்ஸும் அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலிஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே ரிஃபர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. நம்ம பெஸ்ட்டான ஆப்டிகல்ஸும் நம்ம ரன் பண்ணியிருக்கோம். Chennai பிராட்வேல இருக்குது எம்எஸ் நம்ம ஷாப்போட நேம். இப்போ நம்மகிட்ட லேட்டஸ்ட்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க ஃப்ளிப் மாடல்ஸும் அவைலபிளாக இருக்குது. இதில் ஷேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 5-6 ஷேட்ஸில் நம்ம அவைலபிளாக வச்சிருக்கோம். அது பெஸ்ட்டான குவாலிட்டியில் கொடுத்துருக்கோம். எல்லா ஷேட்ஸுமே நீங்கள் வீடியோஸ்லையும் பார்க்கலாம், எந்த அளவுக்கு குவாலிட்டியில் இருக்குது, எத்தனை மாடல்ஸ் இருக்குது, அதோட ஷேப்பு எந்த ஷேப்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்கொயர் ஷேப்லேயும் இருக்குது, ஓவல் ஷேப்லேயும் இருக்குது. அதில் ஷேட்ஸும் எத்தனை ஷேட்ஸ் இருக்குங்கிறது நீங்கள் பாருங்கள். ஈஸியாக நீங்கள் ஜஸ்ட் அதை டச் பண்ணாலே ஃபிட் ஆகுற மாதிரி இருக்கும். ரொம்ப அதை போட்டு ப்ரெஷர் பண்ண தேவையில்லை, லைட்டாக வச்சாலே போதும். பாருங்கள், நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். லைட்டாக அதை எடுத்து தான் மேலே வைக்கிறேன், அது அப்படியே ஃபிட் ஆகிக்கிறது. இந்த அளவுக்கு ஈஸியாக தான் உங்களுக்கு இருக்கும். இதோட ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா Chennai மார்க்கெட்லேயே நம்ம ஓரளவுக்கு பட்ஜெட் ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுவே ஒவ்வொரு சைட்ஸும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பகல் டைமில் வெயில் டைமில் போட் பண்ணிங்கன்னா அதை வந்து சன்கிளாஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நைட்டு டைமில் நீங்கள் டிரைவிங் பண்ணும்போது கிளாஸ் போடணும்னு நினைக்கினா அதை நைட் விஷனாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆப்போசிட்டில் பைக் லைட்டாக இருக்கட்டும், கார் லைட்டாக இருக்கட்டும், லாரி லைட்டாக இருக்கட்டும், இப்போ அதிக ஃபோக்கஸ் லைட் அடிக்கும்போது உங்கள் கண்ணுக்கு வந்து அதை வந்து டிரைவ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப பிரைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நைட் விஷன் நீங்கள் கிளாஸ்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு டிரைவ் பண்ணவே ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி உள்ள கிளாஸஸும் நம்ம அவைலபிளாக இருக்குது. அதை மட்டும் இல்லாமல் நம்ம பவர் கிளாஸஸ் வந்து எல்லா வெரைட்டியும் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் வச்சிருக்கோம். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ப்ரைஸில் ரொம்ப கம்மியாகவும் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாடல்ஸும் நிறைய வேரியன்ஸும் நிறைய ஷேட்ஸ் எல்லாமே காமிச்சிருப்பேன். அதெல்லாம் நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா இன்னும் நீங்கள் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்துட்டு குவாலிட்டியை ஃபீல் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுபோக ப்ரைஸஸ் ஒன் பை ஒன் எல்லாத்துக்கும் நான் ப்ரைஸஸ் இந்த வீடியோஸில் என்னால் சொல்ல முடியல, ஏன்னா அவ்வளோ மாடல்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். அப்படி இல்லை நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அது கூட கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மாடல்ஸ்க்கு என்னென்ன ப்ரைஸஸ் அப்படிங்கிறது உங்கள் வாட்ஸ்அப்புக்கு நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். அதுக்கடுத்து கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் உங்களோட பவர் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணிங்கன்னா உங்கள் கண்ணுக்கு தேவையான என்ன பவருங்கிறத நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிளாஸஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்தோம். இல்லை நீங்கள் உங்களுக்கு ஃப்ரேம்ஸ் மட்டும் தான் தனியாக தேவைப்படுதுன்னு சொன்னீங்கன்னா என்ன ஃப்ரேம் மாடல் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் ஆன்லைனில் எந்த மாடல் பார்த்தாலும் சரி, இல்லை ஆஃப்லைனில் எந்த மாடல் பார்த்தாலும் சரி, அந்த மாடல் எங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ சென்ட் பண்ணிங்கனாலே போதும். அதை உங்களுக்கு டெலிவரியும் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் Chennai யில் இருந்தீங்கன்னா MS optical நம்ம Chennai பிராட்வேல இருக்குது. லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன மாடல்ஸ் வேணுமோ அதை நீங்கள் கால் பண்ணி கூட கேளுங்க. ஓகே வியூவர்ஸ், இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then signing off, this is MAPLA MACHAN.